பர்களுடன் எனக்கு நாற்பது வருடம் வந்து படத்தில் நடித்தேன் அப்போது முதல் அவர் எனக்கு அன்பு அண்ணன் करा दे इनके लांग तेरी बात जो करा दे फिर उनको मजे बाद ले तो आठ बार ना फस्टे मुझे ना बरे बैठे और जो आठ बार अपने बोलेंगे तो नंदी दर्शन है थैंक यू सो मच मैं बोलूँगा वहाँ तो पहले घर के बिफुल से ही है नहीं यार मैं करा ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்கள் எல்லாருமே வந்து கலாச்சாரி கற்று அவன் தனி மழை ஆக்சுவலாக நம்ம தனியாக ஒரு லெவல் இருக்கும் அவன் எல்லாருமே வந்து அது பெரிய ஒரு ஃபிட்னஸாக இருக்கும் I oh